அடுத்த தீர்ப்பும் திமுகவிற்கு பேரிடியாக விழுந்திருக்கிறது. இடி, இது பேரிடி.
ம்.
என்ன அப்படின்னா, கோயில் சொத்தையெல்லாம் நாங்கள் மீட்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் அடிச்சு விடு பாபு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தா கூட, ஆனால் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அதை எப்படி விஞ்ஞானபூர்வமாக அதை விற்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு அவங்க பண்ணியிருந்திருக்காங்க.
ம்.
அதை குறித்து ஒரு அரசாணையே கூட வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணை செல்லாது, இதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சேலத்து பகுதியை சேர்ந்த கள்ளுக்குட்டை ராதாகிருஷ்ணன் தொடர்ச்சியாக இந்த கோயில் மீட்புக்காக அவர் வழக்கு தொடுப்பவர்.
ம். ம்.
அவர் இது போல வழக்கு தொடுத்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை பதிவுத்துறையில பூஜ்ஜியம் மதிப்பில் பதிவேற்றம் செய்ய மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று அமைச்சு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது, இதை தடை செய்ய வேண்டும்னு கேட்டிருந்தாரு. அதற்கு உயர்நீதிமன்றம் தடை இப்பொழுது இடைக்கால தடை விதித்திருக்குது.
ம்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த ராதாகிருஷ்ணனுக்கு முதல்ல வணக்கங்கள். ஏன்னா இந்து சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் கவலைப்படாம தான் உண்டு தன் தொழில் உண்டு என்று இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இந்துக்கள் மத்தியில இந்த ஆலயங்களை மீட்பதற்காக இப்படி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு வணக்கம். ஒவ்வொருத்தரும் வணக்கம் செலுத்தணும். இப்ப பாருங்க, பூஜ்ஜியம் மதிப்புல வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்களாம். எப்படி பண்ண முடியும்? அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் ஈஸியா ஆட்டையை போடலாம், பட்டா போட்டு யாருக்கு வேணா கொடுக்கலாம். அதனால நீங்க சொன்னது போல இந்த மூன்று செய்தியுமே ஒவ்வொரு இடியாகத்தான் விழுந்திருக்கின்றன. பாதகம் செய்யக்கூடிய திமுகவுக்கு பேரிடியாக மூன்றாவது செய்தி வந்திருக்கிறது. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, கோயில் நிலங்களை பட்டா போட்டு குடிப்போம் என்று கம்யூனிஸ்ட் கட்சி பேசுறான்,
கம்யூனிஸ்ட் அவங்களோட தேர்தல் வாக்குறுதியாகவே ஒரு தடவை.
வாக்குறுதியா கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்பு கருணாநிதி வந்து சிஎம் ஆக இருந்த போது அந்த தேர்தல் வாக்குறுதி இதே போல இருந்தது, எல்லா கோயில் நிலங்களையும் பட்டா போட்டு கொடுத்துருவோம். இப்ப சமீபத்துல இபிஎஸ் ஒரு இடத்துல பேசியிருக்கார், அவர் எதை பேசியிருக்கார்.
ஆமா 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 இந்த நிலத்துல இருக்கிறவங்களுக்கு
அதனால இந்த திராவிட சித்தாந்தத்தில் ஊறிய எல்லா கட்சிகள், தமிழ்நாட்டை பொறுத்த எல்லா அரசியல் கட்சிகளுமே கோயில் நிலத்துல பட்டா போட்டு கொடுக்கறது என்பதுல வந்து அவங்களுக்கு வேற மாற்று கருத்தே இல்லை. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இதே போல வந்து அறிவாலயத்தை பட்டா போட்டு கொடுப்பாங்களா? அறிவாலயத்துக்கு பின்னால் எத்தனை தேனாம்பேட்டை குடிசையெல்லாம் இருக்கு, பட்டா போட்டு கொடுப்பாங்களா? கொடநாடு எஸ்டேட்டை பட்டா போட்டு ஏழை தலித் மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு அதிமுக கொடுக்குமா? வைத்தியராமன் தெருவில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சி மூணு அடுக்கு நாலு அடுக்கா அஞ்சு அடுக்கா அந்த மாளிகையை வந்து ஏழை பங்களாக மாற்றி அங்க உள்ள ஏழைகளுக்கு கொடுப்பாங்களா? அப்ப யார் நிலத்தை எடுத்து யார் பட்டா போட்டுக்கணும்னு யார் சொல்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அதனால அறிவான சரி சரியான கேள்வி இது. வந்து அதிகாரமும் இல்லை, அதே சமயத்துல அடிப்படை அரசியல் சமயம் சொல்லி கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை உரிமைகளை வந்து மீறுவதான செயல் என்று சொல்லியிருக்கிறார். அதனால பாராட்டப்பட வேண்டிய ஒரு நல்ல தீர்ப்பு நான் பார்க்கிறேன். இங்க பாருங்க, கவர்மெண்ட் லேண்டை எடுத்து வந்து ஆஹ் ஈத்கா மைதானத்துக்கு கொடுக்குறான். தீவட்டிப்பட்டியில, சேலம், பல இடங்கள்ல அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆனா கோயில் நிலத்தை வந்து என்ன பண்றான், பட்டா போட்டு இது பண்ணுமா. இன்னும் சொல்ல போனோம்னா கோயில் நிலங்கள் வந்து பல இடங்கள்ல வந்து பொது பயன்பாட்டுக்காக அந்த கோயிலே கொடுத்திருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க.
இப்போ இதில் இருக்கிறது இப்போ நம்ம பார்த்தோமே திருவாவடுதுறை ஆ ஆதீனம், இப்போ தருமபுரம் ஆதீனம், இப்போ ஹாஸ்பிட்டல் அவங்களுடைய இதுதானே, அதை ரொம்ப மோசமாக இது பண்ணாங்கன்னா இப்போ திரும்ப அவங்க எங்களுக்கு வேணுங்கிற உண்ணாவிரதம்லாம் ஆதீனம் இருக்கிறேன்னு சொன்னது.
ம் ஆமா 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 சமீபத்தில் நடந்தது.
அந்த பேருந்து நிலையம் இருப்பதே தருமபுரி ஆதீனம் கொடுத்த இடம்தான். பொ நீங்கள் சொல்ற மாதிரி பொது பயன்பாட்டிற்கு ஆன்மீக பெரியவர்களும் கோயிலுமே இடம் கொடுத்துருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இவங்க கோயில் நிலத்தை ஆட்டையை போடணும்னு.
ஆட்டையை போடுறாங்க பாருங்க. ஜெயலலிதா ஆட்சியில முதல முதலமைச்சர் அந்த போது அந்த கடல் நீரை வந்து நன்னீராக்கமாக்கக்கூடிய திட்டம் வந்து இங்க இதுக்கிட்ட கிழக்கு கடற்கரை சாலை பக்கத்துல ஒரு இடத்துல ஆரம்பிச்சாங்க.
ம் நெம்மேலியா நெம்மே
ஆ நெம்மேலி கரெக்டான இடம் இப்போ ஞாபகத்துக்கு வரல, நீங்க சொல்ற இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா. அப்ப ஸ்ரீபெரும்பூர் ஸ்ரீபெரும்புதூர் கோயிலுக்கு சொந்தமான நிலை கிட்டத்தட்ட இருபது முப்பது ஏக்கர் நிலத்தை வந்து அந்த கோயிலை சேர்ந்தவர்கள் ஜீரே கொண்டு வந்து கொடுத்தார். ஒரு பப்ளிக் காசு நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்படி பல உதாரணங்கள், ஆயிரக்கணக்கான உதாரணம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால கோயில் நிலம் என்பது வந்து கோயில் விருப்பப்பட்டு பப்ளிக் பயன்பாட்டுக்காக கொடுக்கக்கூடிய நடைமுறை, அது ஓகே. நீயா வந்து என்ன பட்டா போட்டு கொடுக்கறது, உனக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தது? யாரும் அதிகாரம் கொடுக்கல. இது வந்து இவர்களை வைத்து அரசியல் செய்து இவங்க வந்து ஓட்டு என்கேஷ் பண்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு குறுக்கு வழியாக இது. அதனால தொடர்ந்து இந்த ஹெச்ஆர்எம்சி என்பது வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை என்கிற பெயருக்கு விரோதமாக, அதாவது பூனைக்குட்டியை கொண்டு போய் பாலு காவல் வைக்கிற மாதிரி ஆச்சு. இப்போ கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு அமைப்பு, அதுக்கு பேர் ஹெச்ஆர்எம்சி, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு shreetv செய்திகள் சிந்தனைகள் ஆரம்பித்து ஆறு வருஷம் ஆயிருக்கும் இல்லையா. எனக்கு தெரிஞ்ச நூற்றுக்கணக்கான வயலேஷன்ஸ், இப்போ வந்து இது வயலேஷன், இந்த மாதிரி இல்லீகல் வயலேஷன்ஸ் என்று நூற்றுக்கணக்கான முறை வந்து court, Madurai high court, Madras high court, சில சில கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்டு, இப்படி தொடர்ந்து திட்டி இருக்கிறது ஹெச்ஆர்எம்சி. அதனால இந்த ஹெச்ஆர்எம்சி என்பதே சட்டவிரோதமான அமைப்பு, it is violating the law என்று சொல்லி ஹெச்ஆர்எம்சியை கலைப்பதற்காக கோர்ட்டு, கனம் கோர்ட்டு உத்தரவிட வேண்டும். ஏன்னா அதுக்கான எல்லா விதமான ஆமா முகாந்திரமும் இருக்கின்றது.
முகாந்திரமும் இருக்கு.
அதை செய்ய வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. ஹிந்து சமயத்தின் மீது ஆர்வமுள்ள ஆதீனகத்தார்கள், மடாதிபதிகள் பல பேர் இருக்காங்க. அவங்களை வச்சு ஒரு குழு அமைத்து அவர்கள் கையில் தான் ஆதீனம் இந்த ஆலயங்கள் நிர்வகிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நாள் வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.